உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் வருகின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தையும் நீங்கள் வெல்லலாம். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தொகுப்பு என்னவென்றால், சாணம், புற்றுமண், மஞ்சள், வெல்லம், எருக்கம் வேர், சந்தனம் ஆகியவற்றில் பிள்ளையார் உருவம் செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் பெற்று மோட்சம் அடைவார் என்று விநாயக புராணம் கூறுகிறது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி நன்மைகளை பெற வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி பதினெட்டாவது நாள், சுப முகூர்த்த தினம், அனைத்து சுபங்களுக்கு ஏற்ற சஷ்டி விரதம், கோவை கோணியம்மன் இந்திர விமானத்தில் தெப்பம், காங்கேயன் முருகன் லட்ச தீப காட்சி, மு க ஸ்டாலின் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை மாலை பொழுதிலே ஐந்து முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை யமகண்டம், மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சஷ்டி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு இருபத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி காலை பத்து எட்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரேவதி, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மீன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மேஷ ராசிக்கு கிளம்பும் சூரிய பகவான் அதிர்ஷ்டத்தை அறுவடை செய்யும் ராசி. ஒன்பது கிரகங்களின் அதிபதியாய் விளங்குபவர், தலைவராய் இருக்கின்ற சூரிய பகவான் இவர் ஏப்ரல் மாதத்தில் மேஷ ராசியிலே சஞ்சரிக்கின்றார். அந்த நேரத்திலே சூரியன் உச்சம் பெறுகிறார். சூரியன் ஒரு ஜாதகரிடம் வலுவாக இருந்தால் வாழ்வில் மன நிம்மதி, ஆரோக்கியம் கிடைக்கும். சூரிய பகவான் ஏப்ரல் பதினான்காம் தேதி மேஷ ராசியிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். சூரியன் மேஷ ராசியில் நுழைவதால் மேஷ ராசியினுடைய அதிபதியான செவ்வாயுடன் இணைந்துள்ளார். சூரியன் மேஷ ராசியில் சஞ்சரிப்பதால் சில ராசியினர் அதிர்ஷ்டத்தை பெறுகின்றனர். அவர்கள் யார் யார் என்பதை குறித்து இங்கே நாம் காணலாம். முதலிலே மேஷம். இந்த ராசியிலே சூரிய பகவான் லக்னத்தில் நுழைகிறார். இக்காலகட்டத்திலே குரு பகவானும் மேஷ ராசியில் சஞ்சரிக்கின்றார். இதனால் செல்வ வளம், இன்பமயம், குடும்பத்தில் பெருகும், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை பெறுவீர். அடுத்தது ரிஷபம். இந்த ராசியில் பதினோராம் இல்லத்திலே சூரிய பகவான் புலம்பெயர்கின்றார். இதனால் வருவாய், நற்பெயர் கிடைக்கும். இக்காலகட்டத்திலே புதிய தொழில்களை தொடங்கலாம். தொடங்கினால் நல்ல லாபம் பெறுவீர்கள். முன்னரே முதலீடு செய்திருந்தால் அதிலிருந்து வருவாய் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் மகிழ்ச்சி அலைமோதும். உங்களுடைய பேச்சினால் புகழ் பெறுவீர்கள். அடுத்தது விருச்சகம். சூரியன் விருச்சக ராசியில் ஆறாம் வீட்டிலே குடிபுகிறார். இக்காலகட்டத்திலே நோய்களில் இருந்து சிகிச்சை கிடைக்கும். உங்கள் பணியிடத்து போதுமான ஆதரவு கிடைக்கும். இக்காலகட்டத்திலே வேறு வேலைக்கு சென்று முயற்சித்தாலும் நல்ல வேலை கிடைக்கும். ஈகோ பார்க்காமல் இறங்கி போய் குடும்பத்துடன் அனுசரித்து சென்றால் நன்மை கிடைக்கும். இதனால் நிரந்தர மகிழ்ச்சி உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்று நன்மையோ தீமையோ முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்கின்ற அன்பர்கள் நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அதனால் இந்த ஜோதிட சாஸ்திரத்திலே நீங்கள் நாட்டம் மிகுந்தவர்களாக, வாழ்க்கையிலே ஊட்டம் மிகுந்தவர்களாக, ஆட்டம் காணுகின்ற அந்த நிலையிலே ஆடாது அசையாது இருந்து இறை அருள் பெற்ற புண்ணியவான்களே, இதை கூர்ந்து கவனிக்கும் போது தெரியும் இந்த கோச்சாரத்தினுடைய பயன் என்ன என்று. இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழுகின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசிய செலவுகளை குறைக்கப்பார். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போங்க. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போங்க. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சில மனக்கவலைகள் வந்து போக இடம் உண்டு. பல நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் அதிகரித்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். நெருங்கியவர்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். முடிந்த வரையில் பிற விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்திலே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிலே பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. விநாயகருடைய வழிபாடு சங்கடங்களை போக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடி அதிகரித்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புக்கு இடமில்லை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரவும் எதிலும் பொறுமையுடன் இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான பலன்களை காணுவீர்கள். முடிந்த வரையில் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறை. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனங்களை செலுத்தும் போது முழு கவனம் இருக்க வேண்டும். வாகன விஷயத்திலே கவனம் சிதறல்கள் கூட. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சற்று ஏற்றமாகவும் இறக்கமாகவும் இருந்தால் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அறகுறையாக நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியும் பெரும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடன் விஷயத்திலே சற்று கவனம் செலுத்துவது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபட நன்மை பெற. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். உறவினர்களை கூட நீங்கள் அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை சிலர் செய்யக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றை பழகும் போது கவனம் தேவை. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாக இருந்து கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருத்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலே கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலையும் கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பலு சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் இறுதியில் நீங்கள் நன்மையை அடைவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத விவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து போகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை உங்களுக்கு பெருமையை தரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் வாதம் செய்ய வேண்டாம். மகளுக்கு நல்ல வரன் அமையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளி. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியத்துடன் செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு நெருக்கமாவீர்கள். தைரியத்தோடு செயல்படுகின்ற நாள்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் வாகனங்களை செலுத்தும் போது கவன சிதறல்கள் கூடாது, கவனத்தோடு ஓட்ட வேண்டும். மகான்களையும் சித்தர்களையும் கூடுதலாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை நிச்சயமாக குறைக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.